நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
எல்லாம் அதாவது பெரியார், காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் வரைக்கும் அவர் எடுத்த புகைப்படங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோகிராஃபியில் வரும்போது நம்மளும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜெயலலிதாவோட ஒரு பெஸ்ட் போர்ட்ரேட் நான் ஷூட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞரை வந்து ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் வந்து மனசில் கண்ணில் பட்ட விஷயம் வந்து என்னென்னா, சிவாஜியோட கல்யாணத்தில் வந்து சுவாமி மலையில் வந்து எல்லாரும் கருணாநிதி, சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாரும் வந்து தரையில் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஃபிஃப்டி டூவில் வந்து சிவாஜி கல்யாணம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞர் எப்போ தரையில் உட்காந்தார், அதுக்கப்புறம் உட்காந்துருக்க சான்ஸே இல்லை. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சுபமங்களான்னு ஒரு மேகசின்காக தான் நான் வந்து அவரை அப்ரோச் பண்ணுறேன். அப்போ அந்த எழுத்தாளர்கள் எல்லாரையுமே வந்து
அத்தனை எழுத்தாளர்கள் நான் பழகியிருக்கேன். யாரும் மீதும் எனக்கு எந்த வன்மமும் இல்லை. ஏன்னா காதல் மட்டும்தான் ஒரு மனுஷனை ஜெயிக்க வைக்கும். இந்த நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா அவ்வளவும் அன்பால் நிரம்பியது வாழ்க்கை. இந்த உயரத்துக்கு நான், அதாவது இது இது உயரம் கிடையாது, ஆனால் அடுத்த நிலைக்கு உயரத்துக்கு போகிறதுக்கு நான் முதல் படியாக தான் நினச்சிக்கிறேன். இது உயரமே கிடையாது. ஏன்னா நான் அப்பயும் நான் சொன்னேன், இந்த புத்தகம் என்னோட முடியக்கூடாது, இதுக்கு பிறகு அடுத்த நிலைக்கு வரணும்னா எனக்கு பின்னாடி எல்லாரும் வரணும்னு சொன்னேன். ஏன்னா ரவி அண்ணன் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. இப்போ நான் எல்லாருக்கும் பண்ணுறோமோ இல்லையோ ஒரு வார்த்தையால் சொல்லிட்டு போயிடுவேன். அதனால அவ்வளோ அன்பு நிரம்பி வாழ்ந்த இந்த உலகத்தில் அன்பால் எல்லாமே சாத்தியப்படுத்தப்படும். ஒவ்வொரு இடத்துல இருக்கு அவ்வளோ உதவி இருக்காங்க. நான் யாருமே வந்து கேட்டதை இப்போ வரல, இல்லை நீங்கள் எப்போ வரீங்கன்னு தான் கேட்பாங்க. அன்பால் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியுமே தவிர அன்பு வேற எதாலுமே நீங்கள் யாராலுமே இப்போ நான் சொன்னீங்களா மேடம் கிட்ட, மேடம் சும்மா வாங்க வேணாம் அப்படின்னா இது எப்படி நிரப்ப முடியும்? யாராவது ஒரு உயரதிகாரி கிட்ட நிற்கும் போது இது அன்பு மட்டும்தான் நிறந்தது. நம்ம யார் மீது வைக்கிறோமோ அன்பு, அன்பால் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு வழங்கிய அத்தனை நல்ல உதவிகளுக்கு, அதாவது இவங்க எல்லாரும் பாருங்களேன், எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க தான், யாருமே தெரியாதவங்க யாருமே கிடையாது. இப்போ இது யாருக்காக நிரம்பி இருக்கு இந்த அறை அப்படின்னா அன்பால் நிறைஞ்சிருக்கான். இந்த வாய்ப்புக்கு நன்றி. அண்ணன் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் எழுதாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.
நிறைய பேர் கேட்பாங்க யார் அழகுன்னு. எல்லாரும் அழகு அப்படின்னுவேன். பார்க்கும் கோணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னுவேன். ஏன்னா அழகுன்னு இதுதான் அழகு இதுதான் அழகுன்னா ஐஸ்வர்யா ராய் தான் அழகுன்னு ஒத்துக்க மாட்டேன். அது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு. என்ன அழகை நான் தேடணும் எங்கேயாவது போய். அந்த தேடல் இருக்கிட்டே இருக்குது. அந்த தேடல் ரொம்ப முக்கியம்.
இப்போ நான் ஒரு வருஷம் நான் படம் பண்ணேன்னா கூட கொஞ்சம் ரெஸ்டஸ் ஆகிட்டேன். நான் வந்து விளம்பர படம் பண்ணுறேன், அது வேறு விஷயம். எப்பவுமே பண்ணி தெரிஞ்ச தொகையை கடைசி வரைக்கும் பண்ணணுன்றது தான் எல்லாருக்கும் ஆசை தான். நான் நிதி வேலைத்தில் பண்ணுவேன் நிச்சயமாக. ஆனால் நடுவில் சின்ன கேப் வந்தால் கூட ரொம்ப ரெஸ்டஸ் ஆகிடுவேன். காரணம் திருப்பி அந்த கேமரா பின்னாடி போனால் தான் எனக்கு அமைதியாக வரும். அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல எனக்கு. அந்த அமைதியை தேட நான் போய் கொண்டிருக்கிறேன். எனவே நீங்களும் அந்த அமைதியை தேடி வாழ்க்கை தொடருங்கள். வணக்கம், நன்றி. இல்லை, பவா சொல்கிறது கரெக்டாக. நான் நிறைய பேசக்கூடாது. ஏன்னா ஒளிப்பதிவாளர்கள் ஒளியை மட்டும்தான் பார்க்க வேண்டும். காத்திருத்தல் தான் அவங்களுடைய வேலை. இப்போ எப்போ அந்த படம் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அந்த காத்திருத்தல் டைம் தான் அவங்க வாழ்க்கை. பேசுவது அவங்க வாழ்க்கை அல்ல அப்படின்னு நினைக்கிறேன் நான். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நெருக்கமானவர்கள். அவங்க அவங்க பேசுறது நான் பேசின மாதிரி தான். அதை வச்சுக்கோங்க. இளவேனில் எனக்கு இப்போ தான் தெரியும் அவரை. அவரை பற்றி ரவி எனக்கு நிறைய சொன்னார். என் வாழ்க்கையில் பிடிப்பு கொடுத்த ஒரே விஷயம் ஒரு கேமரா போட்டி தான். எங்கள் தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா போட்டி தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு. எதிலுமே படிப்பு இல்லாத ஒரு வேறு ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பா அம்மாக்கெல்லாம் பயம் வரையும் பெரிய பொறுக்கி ஆகிடும் போல் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து தற்செயலாக என் தாத்தா கொடுத்த ஒரு கேமரா, அது எல்லாமே அந்த கேமரா வழியாக பார்க்கும்பொழுது எனக்கு முதல் முறையாக ஒரு எனக்குள்ள ஒரு அமைதி கிடைச்சிது. ஏன்னா I was a very disturbed child at that time. எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றது பெரிய விஷயம் அது. ஸோ ஒரு ரெண்டு மூணு இடத்துல நான் சொல்லியிருக்கேன். I was very disturbed child. But ஆரோக்கியமான எங்கள் பெரியம்மா ரைட்டர் சரஸ்வதி ராமநாதன் அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் வருவான் வருவான்ற நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எங்கள் அம்மா எனக்கு நிறைய பல விஷயத்துக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க.
எங்கள் அப்பாவும் அது குறைந்தவர் இல்லை. காரணம், எல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அது எனக்கு புரியுது. ஆனால் எனக்கு படிப்பு வரல, நான் என்ன பண்ண முடியும்? எப்போது அந்த கேமரா போட்டி என் கையில் வந்ததோ அன்று முதல் என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது. அதுக்கப்புறம் நான் திருப்பி பார்க்கவே இல்லை. ஏன்னா கா ஸ்கூல்லேயோ காலேஜோ நான் படித்ததே கிடையாது. திரைப்பட கல்லூரிக்கு போனப்போ தான் நான் படித்தேன். பயங்கரமாக படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு உலகமே புரிய ஆரம்பிச்சு. இதெல்லாம் இருக்கா எங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாதேன்றதுக்கு காரணம் வந்து அந்த கேமரா மூலமாக தான் எனக்கு பெரிய உத்வேகம் வந்து அந்த மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் எனக்கு தெரிகிறது. அந்த பையனா இந்த பையனான்னு கேட்குற அளவுக்கு இருந்தது. ஃபோட்டோ எடுத்து பத்திரிகைக்கெலாம் அனுப்பும்போது பத்து ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கும். காரணம் அப்போ அது தேவையாக இருந்தது. ப்ளஸ் எல்லாரும் என்னை ஒதுக்கிய பொழுது அதை பற்றி நான் என்றைக்குமே நான் கவலைப்பட்டது கிடையாது. எவ்வளோ என்னை ஒதுக்கினாலும் எனக்குன்னு ஒரு அடையாளம் ஒரு நாள் வரும்ன்ற நம்பிக்கை கிடையாது எனக்கு. அது உள்ளு கூட என்னன்னு தெரியல, நான் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்தேன். ஐ நல்லா இருக்கே இந்த படம் யாரும் சொல்லும் பொழுது தான் என்னை நானே வந்து ஒரு நிமிஷத்தில் ஒரு பிடிப்பு வந்தது என் வாழ்க்கையில். அது ரொம்ப முக்கியம். நான் எதுவுமே இல்லாமல் ரோடு சுற்றி இருந்துட்டு குட்டிச்சவரில் உட்காந்துன்னு வர போகிற பொண்ணுங்கள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்திலேருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது. அது ஒளிப்பதிவினால் மட்டுமே நடந்த விஷயம். அது ஆயிரக்கணக்கான ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் எழுத ஆரம்பித்தேன். எழுதி கனியாழிக்கு ஒரு கதையை அமிச்சேன். அப்புறம் பார்த்தேன், இது என் என்னோடய மீடியம் இது இல்லை, நமக்கே நம்ம அடையாளம் தெரியல, பெருசாக வந்துட்டேன் நான். எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டேன். ஸ்டில் ஃபோட்டோகிராஃபிலேருந்து மோஷன் பிக்சர் ஃபோட்டோகிராஃபி போகும்போது திரைப்பட கல்லூரி தான் எனக்கு மிகப்பெரிய கோயிலாகப்பட்டது. அந்த மண்ணுக்கு தான் அந்த பலம் இருக்குது. என்னை மொத்தமாக மாற்றியது திரைப்படக் கல்லூரி. எப்பவும் சொல்கிறேன், திரைப்படக் கல்லூரியில் வரவங்க ஏன் அந்த இவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னா அது ஏன் தெரியல, அந்த மண்ணுக்கு இவ்வளோ அதுதான் அப்படின்னு.
யாருமே பாத்திரக்கூடாது அப்படின்னு ஒளிச்சு ஒளிச்சு வைப்போம். அது மாதிரி இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி எதை பத்தியும் கவலைப்படாத நாட்கள்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், புத்தகம் போட்டால் இதை போடக்கூடாது போடக்கூடாதுன்னு. எதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேனோ அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காரு. ஏன்னா எந்த பேச்சும் கேட்க மாட்டாரு. அதுதான் ஒரு கலைஞனுடைய உண்மையான குணம். அதனால அதுக்கு மேலே நான் ஒன்றும் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஏனென்றால் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எப்பொழுதுமே எந்த நேரத்திலையும் எல்லார் ம முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியை புன்னகை வர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதர் இளவேனில். அது முக்கியமா கீரா அவர்களுடைய புகைப்படங்கள்ல, இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்துல கூட அந்த கண்கள்ல தெரியக்கூடிய அந்த கீரா அப்படிங்கிற மனிதன் வந்து அதுக்கு என்ன எத்தனை லேயர்ஸ் இருக்கு, அவருக்கு எத்தனை லேயர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க அந்த கண்கள் வழியாவே வந்து நீங்க கீராக்குள்ள போயிடலாம். அப்படி ஒரு ஒரு அற்புதமான ஒரு புகைப்படத்தை அவர் எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி எல்லாராலும் புகைப்படங்கள் எடுக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. எல்லாராலையும் எழுத முடியாது, பேச முடியாதுங்கிறாங்க. அதே போல எல்லாராலும் புகைப்படங்கள் நிச்சயமாக நம்ம எடுக்கிற புகைப்படங்கள் சில தருணங்களில் நம்மை மீறி, எனக்கே நடந்திருக்கு, என்னை மீறி நல்ல படமா நான் இருக்கும். ஆனா அந்த புகைப்படத்தை நான் அந்த கேமரா வழியா அந்த படத்தை நான் எடுக்கிற படத்தை நான் பார்த்திருக்கேனா இல்லை. அது தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஆனா ஒரு கலைஞனுக்கு வந்து அந்த தேடலோடு போய் அவங்களுக்கு என்ன படம் வேணும், எதை உருவாக்க நினைக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு, இப்ப வார்த்தைகளுக்கு நாங்க தேடக்கூடிய அந்த உருவமாக இருக்கட்டும், அந்த அந்த கோர்வை எங்களை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயம் இன்னொருவருக்கு கம்யூனிகேட் பண்றது எழுத்தாளர்களுக்கு வார்த்தைகளால் மட்டும்தான் முடியும்.